لا إله إلا الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم. وقال نبينا عليه الصلاة والسلام: يدخل الجنة أقوام أفئدتهم مثل أفئدة الطير، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கே உரித்தாக. அவனுடைய வற்றாத கிருபை எம்பெருமானார் நபி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், ஹத்தாபர்கள், வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், இன்னும் குறிப்பாக இந்த மஜ்லிஸில் இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நபியினாஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பும் ஷஃபாஅத்தும் என்றென்றும் வற்றாது நின்று நவற்றுமாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, மனிதனாய் படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் பலவிதமான ஆசைகள், பலவிதமான எண்ணங்கள், பேராசைகள்லாம் தோற்றிக் கொண்டிருப்பதை நாம் நீக்கப்பட முடியாத ஒரு செயலாக பார்க்கிறோம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும், ஏன் ஒவ்வொரு படைப்பினத்திற்குள்ளும் என்று சொல்லலாம், ஒரு நல்ல எண்ணம், கெட்ட எண்ணம், இரண்டு விதமாக அவனுடைய எண்ணங்களை பிரித்து விடலாம். நல்ல எண்ணங்களை உடையவன் எப்படியெல்லாம் வாழலாம், கெட்ட எண்ணம் உள்ளவன் எப்படியெல்லாம் அவன் நஷ்டத்தை சந்திக்கலாம் என்பதை பற்றியான சிறிய ஆய்வினை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
பொதுவாக கெட்ட எண்ணம் என்பது நமக்கெல்லாம் தெரியும், அது கூடாத ஒரு எண்ணம். அதே நேரத்தில் நல்ல எண்ணம் என்பது ஒவ்வொருவருக்கும் வரவேண்டிய ஒரு எண்ணம். நல்ல எண்ணம் முதலில் பலவையாக பிரிக்கிறார்கள். முதலாவதாக ஒரு மனிதன் நல்ல எண்ணம் கொள்ள வேண்டியது அல்லாஹை பற்றி நல்ல எண்ணம் கொள்ள வேண்டும். ஒரு முஸ்லீம் அல்லாஹை பற்றி நல்ல எண்ணம் வைத்திருக்க வேண்டும். குறிப்பாக முஸ்லீம் எப்படி எண்ணம் கொள்ளக்கூடாது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யமூத்தன்ன அஹதுக்கும் இல்லா வஹுவ யுஹ்சினு ظன்ன பி ரப்பிஹி. உங்களில் ஒருவர் தன் ரப்பை கொண்டு நல்ல எண்ணம் கொள்ளாமல் மௌத்தாக கூடாது. இப்போ நல்ல எண்ணத்தோடு தான் மௌத்தாக வேண்டும். இப்போ மௌத்திற்குள் உங்கள் ரப்பை நல்லவனாக நினைத்து கொள்ளுங்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ் என்னை படைத்தான், அவன் என்னை மன்னிப்பான், அவன் எனக்கு எல்லா கிருபை செய்வான் என்பதாக நாம் நினைக்க வேண்டும். மாறாக அல்லாஹ் என்னையெல்லாம் எங்கே மன்னிக்க போகிறான், அவன் என்னை கண்டிப்பாக தண்டிப்பான் அப்படின்ற இந்த எண்ணம் இருக்குதே, இது ஒரு புறம் நீங்கள் தக்குவா என்று சொன்னாலும் இந்த எண்ணத்தில் பாதி பங்கு சைத்தானுக்கு பங்கு இருக்கிறது. ஏன் அப்படின்னா, இப்படி எண்ணம் ஏற்பட்டவர்களில் 99% நபர்கள் அல்லாஹ்வை அதுக்கு அடுத்து இபாதத் செய்ய முற்பட மாட்டார்கள். ஏன்னா நான் செஞ்ச பாவத்துக்கு தௌபா கிடைக்குமா அப்படின்னு நினைச்சிட்டாலே அது சைத்தானுடைய எண்ணத்தில் ஒரு பகுதி. ஏன்னா அதுக்கப்புறம் என்ன செய்ய மாட்டாரு, தொழக மாட்டார். ஏன்னா நம்ம செஞ்ச பாவத்துக்கு தான் தௌபா கிடைக்காதே அப்படின்ற எண்ணம் வந்துட்டா அதுக்கு மேல அவர் தொழுகுவாரா? இல்லை, எப்படி இருந்தால் நரகத்துக்கு தான் போக போறோம் அப்படின்ற மாதிரி அப்ப அவனுடைய சிந்தனை மாறிடுது. என்ன செஞ்சால் நரகத்துக்கு போக போறோம், நம்ம தொழுது என்ன செய்ய போறோம், நம்ம நோன்பு வச்சு என்ன செய்ய போறோம், ஹஜ்ஜு செஞ்சு என்ன செய்ய போறோம், அப்படி இந்த எண்ணம் கூட ஒரு புறம் நீங்கள் அதை அல்லாஹ் மீது உள்ள பயமாக ஏற்றுக்கொண்டாலும் சைத்தானுக்கு பங்கு இருக்கிறது. அந்த எண்ணம் வரக்கூடாது. எப்படி வரணும்? அல்லாஹ் என்னை மன்னிப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, நீ வானத்தின் அளவிற்கு பாவத்தை செய்து விட்டு வந்தாலும் பூமியில் உள்ள மண்ணுகளின் எண்ணிக்கை அளவுக்கு பாவத்தை செய்து விட்டு வந்தாலும் அல்லாஹ் சொல்லுகிறான், ஹதீஸ குதிசையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் சொல்லுவதாக, இந்த இவ்வளவு பாவத்தை செய்துவிட்டு என்னிடத்தில் நீ மன்னிப்பு தேடினாலும் நான் மன்னிக்க தயார் என்கிறான் அல்லாஹ். இப்ப என்ன செய்ய, பாவம் செய்வது ஒரு மனிதனுடைய இயல்பு தான். அதுக்காண்டி பாவம் செஞ்சு போட்டு ஏமல பலியை போட்டுறாதீங்க. எப்பா ஜும்மா பையால் அஜய் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா, பாவம் செய்யறது இயல்புன்னு ஆதரிச்சு பேசியிருக்கான்னு சொல்லக்கூடாது. நம்மை அறியாமல் செய்யக்கூடிய பாவம் என்பது கண்டிப்பாக நிகழும்.
ஆனால் அந்த பாவத்தை நினைத்து நாம் நிராசை அடையாமல் அல்லாட்ட மென்மேலும் நல்ல எண்ணம் வச்சு அல்லாஹ் என்னை மன்னிப்பான் என்று மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் அதை விரும்புகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காண்பிக்கிறார்கள். அல்லாஹ்வை பற்றியான நல்ல எண்ணம் முதல்ல ஒரு முஸ்லீமுக்கு வரணும். மௌத்தாகிறதுக்குள்ள அல்லாஹ் பற்றி நல்ல எண்ணத்துல கொண்டு நம்ம மௌத்தாகணும். என்னை எல்லாம் அல்லாஹ் மன்னிப்பானான்னு நினைக்கவே கூடாது. அவன் சொல்ல போனால் இப்படியும் அறிஞர் பெருமக்கள் விளக்கம் கூறுவார்கள், உன் பாவம் பெரியதா அல்லாஹ்வுடைய மன்னிக்கும் தன்மை பெரியதா? அல்லாஹ்வுடைய மன்னிப்பு தன்மைக்கு முன்னாடி எதுவுமே ஈடு இல்லை இல்லையா? இப்ப என்னைக்கு என் பாவம் தான் பெரியதுன்னு நினைக்கிறாயோ அல்லாஹ்வுடைய வல்லமை தவ்வாபு, அவன் கஃபூர், மன்னிக்கக்கூடியவன் என்கிற அந்த தன்மையை விட உன் தன்மை மிகைத்து விட்டதாக நீ கருதுகிறாயே. சைத்தான் சொன்னப்ப அல்லாஹ் அப்படித்தானே சொன்னான், நான் என்னை இந்த சொர்க்கத்திலிருந்து வெளியேற காரணமாக இருந்த மனிதனை நான் கெடுத்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னப்ப அல்லாஹ் சொன்னா, நீ கெடுக்க கெடுக்க நான் மன்னிச்சுட்டே இருப்பேன்னா. இப்ப இந்த இடத்துல என்ன அர்த்தம்? உன்னுடைய கெடுத்தையை விட உன் அடியார்கள், என்னுடைய அடியார்கள் செய்கிற பாவத்தை விட என் மகுஃபிரத்து பெருசு. அப்ப அந்த ஒரு நல்ல எண்ணம் கொள்ள வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல சொல்லித்தராங்க. இரண்டாவது நல்ல எண்ணம் கொள்ள வேண்டியது நம்முடைய நல்ல அமல்கள் மீது நல்ல எண்ணம் கொள்ள வேண்டும். இப்படியே மாற்றி சொல்லலாம், நல்ல எண்ணத்தோடு நல்ல அமல் செய்ய வேண்டும். அமல்கள் செய்வது நல்ல எண்ணம் வேண்டும். உதாரணமாக ஒருத்தர் தொழுகிறார், சரியா 5 நேரம் தொழுகிறாரு, மற்ற இதர நஃபில்கள் எல்லாம் தொழுகிறாரு, நோன்பு வைக்கிறாரு, சதக்கா கொடுக்கிறாரு. ஆனா எதை செய்யக்கூடாதோ அதை செய்கிறார். தொழுகையில முகஸ்துதி இருக்கக்கூடாது, யாருக்காண்டி தொழக்கூடாது. அஜித் என்னை பார்க்குறாங்களே, அல்லது என்னை அவரு பார்க்குறாரு, அல்லது ஒரு இளைஞர் ஆஹா அவங்க மவளதான் நம்ம கட்ட போறோம்னு மாமனார் பார்க்குறாரு. கல்யாணத்துக்கு வர மதிக்க மாட்டான், அது வேற. கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த அவங்க பொண்ணை கேட்கணும் அப்படின்னா இவன் படுற பாடு இருக்குது. அவருக்கு முன்னாடி தொழுவுற மாதிரி நடிப்பான், தாடி வைக்கிற மாதிரி நடிப்பான், என்னென்ன பண்ணுவான் தெரியுங்களா? கல்யாணத்துக்கு வர கண்டுக்க மாட்டான். எதுக்குன்னா இந்த ஒரு முகஸ்துதி, அடுத்தவங்களை எப்படியாச்சும் மயக்கணும், நாம தொழுதா நமக்கு பதவி கிடைச்சிருமே, நாம தொழுதா நமக்கு இப்படி மற்றவங்களுக்கு முன்னாடி நம்மளை மதிப்பாங்களே, இந்த ரியா, இந்த முகஸ்துதி இருக்கிறது, இது செய்யறான், அவன் தொழுகை ஏற்றுக் கொள்ளப்பட மாட்டான். அதே மாதிரி சதகா கொடுக்கிறான், ஆனா சொல்லி காட்டுறான், சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்றேன். நம்ம சமுதாயத்தில் உள்ள மிகப்பெரிய நோயை சொல்லி காட்டக்கூடாது இருந்தாலும் சொல்றேன். எந்த அளவுக்கு நம்முடைய ஈமான் பலகீனமா இருக்குன்னு பார்க்கணும். அல்லாஹ் அதை சொல்லுகிற பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துப்திலு சதகாத்துக்கும் பில் மன்னி வல் அதா கல்லதி யுன்ஃபிகு மாலஹு ரிஆ அன்னாஸ் வலா யுமினுன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர். இந்த ஆயத்துடைய சுருக்கமான கருத்து, 4 விதமான நபர்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது. ஒன்று, ஈமான் கொள்ளாம எத்தனை நோன்பு வச்சாலும் எத்தனை சதக்கா கொடுத்தாலும் நன்மை கிடையாது, முதல் விஷயம். இரண்டாவது, அவன் செய்த உபகாரத்தை அது மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக செய்கிறார். வீடியோ இல்லாமல் சதக்கா கொடுக்க மாட்டார். அவர் வீடியோ இல்லைன்னா வாங்கினதை கொடுத்து திருப்பி வாங்கிட்டு ஒழுங்கா போட்டோ எடுக்கலையா, இவா இங்க வா, ஒழுங்கா போட்டோ எடு அப்படின்னு சிரிப்பார். இப்போ இவருடைய நோக்கம் எல்லாம் மக்களுக்கு காமிக்க வேண்டும் என்பதற்காக செய்கிறார். துளி நன்மையும் கிடையாது. மூணாவது சொல்லி காட்டுகிறார், நான் இதை அன்னைக்கே செஞ்சேன் இல்லையா அப்படின்னு சொல்லி காட்டுகிறார். நான் தான் பள்ளிவாசல்ல கட்டி கொடுத்தேன், நான் தான் அதை செஞ்சு கொடுத்தேன் சொல்லி காட்டுகிறார். எந்த நன்மையும் கிடையாது. நாலாவதாக அந்த செய்த சதக்காவை வைத்து அந்த நபரை நோவினைப்படுத்துகிறார். அதாவது இன்னைக்கு நம்ம ஒருத்தவங்களுக்கு சதக்கா செய்யறோம்னா நமக்கு வீட்டு வேலைக்காரனா மாறிடணும். அப்படிப்பட்ட நபருக்கு தான் நம்ம செய்வோம். நம்ம ஏதாச்சும் அவனுக்கு செஞ்சிட்டோம்னா பிரதிபகாரத்தை எதிர்பார்த்து தான் நம்ம செய்கிறோம். நமக்கு நாளைக்கு அவன் பார்த்தா நம்மளை பார்த்தா சலான்னு சொல்லணும், நம்மளை பார்த்தா வணக்கம் வைக்கணும், குட் மார்னிங் வைக்கணும், நம்ம ஏதாவது வீட்டு வேலை சொன்னவொடனே செய்யணும் அப்படின்ட்டு நோவினைப்படுத்துகிறார். இந்த 4 பேர்த்து நன்மையே கிடைக்காதுன்னாங்க. அல்லாஹ் தஆலா சொல்லுகிற பொழுது குர்ஆனில் இதை சொல்லி காண்பிக்கிறான். சத்தாதி உணவு இல்ல அவனுக்கு வருகிற முறை அழுகிற பொழுது கேட்கப்பட்டது, ஏன் அழுகிறீர்கள்? இப்போ சத்தாதி உணவு இல்லா சொன்னாங்க, நபிசுல்லாச சொன்ன ஹதீஸ் ஒன்று எனக்கு நினைவுக்கு வந்துச்சு. என்ன சொன்னாங்க தெரியுமா? அத்தஹவ்வஃபு அலா உம்மத்தி அஷ்ரிகி வஷஹ்வத்தில் ஹஃபியத்தி, நான் என் உம்மத்து மறைமுகமான முறையிலே ஷிர்கு வைத்து விடுவார்களோ, மறைமுகமான முறையிலே தன்னுடைய இச்சைக்கு கட்டுப்பட்டு விடுவார்களோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை நினைச்சு நான் அழுகிறேன்னாங்க. அப்ப சொன்னப்ப ஒரு சஹாபி கேட்டாங்களாமா, உங்களுக்கு பின்னாடி உங்க உம்மத்து ஷிர்கு வைக்குன்னு பயப்படுறீங்களா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா? மாறாக அவர்களெல்லாம் இன்னஹும் லா யஅபுதூன ஷம்சன் வலா கமரன் வலா ஹஜரன் வலா வசனன், அவர்கள் சூரியனை வணங்க மாட்டார்கள், சந்திரனை வணங்க மாட்டார்கள், கல்லை வணங்க மாட்டார்கள், சிலையை வணங்க மாட்டார்கள். அது மாதிரியான சிறுக்கை நான் பயப்படலை, அது மாதிரியான சிறுக்கு என் சமுதாயம் செய்யாதுன்னாங்க. என்றாலும் வலாக்கின் யுராஊன பி அஅமாலிஹிம், தன் செயல்களை மக்களுக்காண்டி செய்வார்கள். எதை செய்தாலும், தொழுதாலும், நோன்பு வச்சாலும், ஹஜ்ஜு செஞ்சாலும், ஹாஜியார் என்று பெயர் போனதுக்காண்டி ஒரு பட்டியலில் எல்லா பேரும் அல் ஹாஜ் ஹாஜியார்னு போட்டிருக்கு, நம்ம பேர் போடலையே, அப்ப நம்மளும் போய் செஞ்சுட்டு வந்துடுவோம் செய்யறது. சதக்கா கொடுத்தாதான் மதிப்பாங்கிறதுக்காண்டி செய்யறது. இதுவெல்லாம் இப்படி மக்கள் இது ஒரு சிறுக்கு என்றாருங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப சிறுக்கு பகிரங்கமான சிறுக்கு ஒன்று இருக்குது, சிலைகளை வணங்குவது. மறைமுகமான சிறுக்கு இருக்குது, என்னது? எந்த அமலை மக்களுக்காண்டி செய்கிறோமோ அது ஒரு மறைமுகமான சிறுக்கு நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மறைமுகமான ஆசை என்ன தெரியுமா? ஒரு மனிதன் அதிகாலையில் நோன்பு வைப்பான், மாலை நோன்பு திறப்பதற்குள் ஏதாவது ஒரு ஆசை குறுக்கிட்டு விடும், அந்த காரணத்துக்கான நோன்பு விட்டுருவான். இது மறைமுகமான ஆசை என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அமல்கள்ல நல்ல எண்ணத்தோடு அமல் செய்யணும் ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, இன்னைக்கு உலகத்தில் நமக்கு முக்கியமான ஒரு விஷயம், நல்ல எண்ணம் என்பது பிறர் மீது நாம் கொண்டிருக்க வேண்டும். இந்த உலகத்துல எல்லாத்தையும் நல்லவங்களா பார்க்கணும். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும்தான் தொழுகையாளி, நான் மட்டும்தான் ஜீனியஸ், நான் மட்டும்தான் படித்தவன், நான் மட்டும்தான் டிசிப்ளின் மேன், மற்ற எவனுக்குமே உலகத்தில் ஒழுக்கம் தெரியல ஹஜ்ரத், எவனுமே சரியில்லை இந்த ஊரில். சில பேர் சொல்றது இந்த ஊருக்கெல்லாம் மழை வருமா அப்படின்னு சொல்லக்கூடாது, அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன் அப்போ திருப்பிட்டு சொன்னா ஆமா நீ இருந்தால் எப்படி வரும்னு கேட்டால் என்னத்துக்காகிறது? என்ன அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் மட்டும் தான் நல்ல ஹஜ்ரத், மீதி உலகத்துல இந்த ஊர்ல அத்தனை பேரும் ஃபசனா ஃபசாத படிச்சவனுவ எப்படி மழை வரும்னு கேட்கறது. இது பெருமையில் ஒரு வகை. இது பெருமையில ஒரு வகை இல்லை. ஷைத்தான் இது ரொம்ப ரொம்ப புரியப்படுறான். இது பெருமை தானே, எது நான் மட்டும் தான் நல்லவன், வேற எவனுமே நல்லவன் இல்லை. ரெண்டாவது சொல்றது நானும் என்னையும் சேர்த்தான் சொல்லிக்கன்னு சொல்றது. இப்ப நம்மளும் சைத்தான் ஆக்குறதெல்லாம் எல்லாத்தையும் சைத்தான் ஆக்குறது. அப்ப நம்ம அப்படி நினைக்கக்கூடாது, எல்லாத்தையும் நல்லவங்களா பார்க்கணும். யாருடைய குறையும் நாம் பார்க்கக்கூடாது, யாரையும் கெட்டவராக பார்க்கக்கூடாது. இதுக்காக மிக சிறந்த உதாரணம் நபிசுராசன் மட்டும்தான். என்ன தெரியுமா சொன்னாங்க? யாருடைய குறையையும் என் காதில் வந்து போட்டுவிட வேண்டாம், என் தோழர்களை பற்றியான குறைகள் இருந்தால் என்ன சொல்லாதீங்கன்னாங்க. ஏன் தெரியுமா? நான் என் தோழர்களை நல்லவராகவே நினைத்து மௌத்தாக ஆசைப்படுகிறேன். என்ன ஒரு அற்புதமான வார்த்தை பார்த்தீங்களா? நம்ம சொல்ல முடியுமா இன்னைக்கு யாரை பத்தி என்று சொல்லிடாத, ஏ அப்படியே நம்ம சொல்றோம், ஏன்னா எவ்வளவு நடந்திருக்கு என்கிட்ட ஒன்றும் சொல்லலை அப்படிங்கிறோம். ரெண்டு பேர் பேசி இருந்தா குறுக்க போய் மூக்க ஓடுறோம். என்ன பேசுனாங்க, அவர் என்ன பேச, என்ன நடந்துச்சு தெரிஞ்சுக்கலன்னா தூக்கம் வர மாட்டேங்குது. இவருக்கு தூக்க மாத்திரை போட்டாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. ஒரு மணிக்கு ஃபோன் போடுறாரு, அஜரத் என்னை பத்தி உங்கள்கிட்ட என்ன சொன்னான்னு சொல்லுங்கண்ணே அப்படின்ட்டு. அப்ப நமக்கு அடுத்தவனை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கே காலம் சரியா போயிடுது. அப்படி எல்லாம் வந்து இஸ்லாம் விரும்பல, நபிசுல்லாஸ் அதை ஆதரிக்கவில்லை. மாறாக எல்லாரையும் நல்லவரா விருப்பப்படுறேன். நீங்க இன்னைக்கு அதை டிக்ளேர் செய்யுங்க, எல்லாத்துக்கும் சொல்லிருங்க, யாரை பத்தி குறை என்கிட்ட சொல்லாதீங்கன்னு நீங்க முடிவெடுத்துருங்க. நீங்க கண்டிப்பா நீங்க ஆரோக்கியமான வாழ முடியும். ஏன்னா உளவியலும் அதுதான் சொல்லுகிறது, மருத்துவம் அதுதான் சொல்லுகிறது. உள்ளத்தை நீங்கள் சீராக வைத்திருந்தால் எந்த நோயும் வராது. நீங்க ராகத்தா இருக்கலாம். உள்ளத்தை எப்படி சீராக்கி வச்சிருக்கிறது? உள்ளத்தில் உள்ள எண்ணங்கள் சீராக இருக்கணும். கல்புல யாரை பத்தி தவறான எண்ணம் இல்லை அப்படின்னா ராகத்தா தூங்கலாம், எந்த விதமான கவலையும் கிடையாது. நம்ம பாட்டு இபாதத் செய்யலாம், வைக்கலாம், போகலாம். பக்கத்து வீட்டுக்காரன் வீடு கட்டினா என்ன, கார் வாங்கினா என்ன, பில்டிங் கட்டினா என்ன, அவனுக்கு என்ன ஒன்றா நமக்கு என்ன, அல்லாஹ் நானும் நடக்க போகுது அப்படின்னு நாம நினைக்கிறோம். அப்ப இந்த விஷயத்தை தான் உலகம் தப்பு பண்ணிடுது. என்ன அப்படின்னா, நவீன ஆன்மீகம் என்ன சொல்லுது அப்படின்னா, எண்ணம் போல் வாழ்வு என்கிறது. புத்தர் என்ன சொல்லுகிறார்? நீ எதுவாக ஆக எண்ணுகிறாயோ அதுவாக நீ ஆகிறாய். எதை அதிகமா நினைச்சிட்டு இருக்கிறியோ அப்படிதான் நீ ஆகுவ. அப்படி என்ன அர்த்தம்? அவன் கெட்டவன் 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 நினைச்சுக்கிட்டே இருந்தா நீ கெட்டவனா ஆகுவேன் புத்தர் சொல்றார். நவீன ஆன்மீகம் எல்லாம் அதுதான் சொல்லுகிறது. என்ன சொல்றது அப்படின்னா, பிரபஞ்சம் என்ற பெயர் வைத்து சொல்லுகிறது. ஒரு மனிதனுக்கு ஒரு சொத்து கிடைச்சிருச்சு, ஒரு மனிதருக்கு நம்முடைய நண்பருக்கு ஏதாவது ஒரு சொத்து கிடைச்சிருச்சு அப்படின்னா இவர் என்ன செய்யணுமா, அதை பார்த்து சந்தோஷப்படணும். சந்தோஷப்படாட்டி பரவாயில்ல, திட்டக்கூடாது, அதை பற்றி கால் புணர்ச்சி கொள்ளக்கூடாது. அவருக்கு கிடைச்சிருச்சு, அவர் அவரு பெரிய ஆளாயிட்டாருன்னு நினைச்சோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் என்ன செய்யும்? ஆஹா, சரி இவருக்கு இது சம்மந்தமான எதுவுமே தேவையில்லை போலன்னு விலகிக்குன்னு சொல்லுது. இதே குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. 1400 வருஷத்துக்கு முன்னாடி அல்லாஹும் ரசூலும் திருக்குர்ஆன் ஹதீஸ் நிறைய இது சம்மந்தமாக சொல்லுகிறார்கள். இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயல்கள் எல்லாம் எண்ணத்தை பொறுத்து அமைகிறது. இன்னைக்கு ஆன்மீகம், நவீன ஆன்மீகம் சொல்லுகிறது, தினம் தினம் பொருளாதார கணக்கை பார்ப்பது போல உங்களுடைய எண்ணங்களை கணக்கு பாருங்கள். இன்னைக்கு நம்ம எண்ணத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தணும், அடுத்தவர்களை எப்படியெல்லாம் திட்டினோம், யாரை பற்றி என்ன குறை மதிப்பு போட்டோம், யாரை பற்றி என்ன புகழ்ந்தோம் அப்படின்னு தினம் தினம் எண்ணத்தை சரி செய்யணும். நைட்டு தூங்குறப்ப, அதிகாலையில் எழுத பொழுதும் கூட எண்ணத்தை சரி செய்யணும். இன்றைய பொழுது நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்ன, நாம் கடைக்கு போக போகிறோம், கஸ்டமரை சந்திக்கணும், அதுவெல்லாம் முன்னாடியே நாம் யோசிச்சு அவன் அப்படி பேசுவான், இப்படி பேசுவான், இதை எப்படி எதிர்கொள்வது என்று நாம் உட்கார்ந்து யோசிக்க வேண்டுமாம். அப்படி யோசிச்சோம் அப்படின்னா ஏன் யோசிக்க சொல்லுதுன்னா, உங்கள் எண்ணங்கள் தான் உங்கள் உணர்வாக மாறுகிறது. மூளையில் உங்களுக்கு தோணக்கூடிய அந்த உதித்தல் தான் உங்கள் உணர்வு. அப்படி அது ஐம்புலனுங்க அதன்படி தான் செயல்படுது. என்னதான் உள்ளத்துல வச்சிருந்தாலும் வெளியே அகத்தின் அழகு முகத்தின் தெரியும் சொல்றாங்க இல்லையா, உள்ளத்துல உள்ளது கண்டிப்பா வெளியே தெரிஞ்சிடும், அது மறைக்கவே முடியாது. அப்ப உள்ளத்தை சரி செஞ்சுக்கிட்டா உணர்வுகள் சரியாயிடும், உணர்வுகள் பாதிப்பு செயல்பாடாக மாறுகிறது. இப்போ மூணு ஒண்ணுக்கு ஒன்று தொடர்பு படுத்துகிறது, எண்ணங்கள், உணர்வுகள், செயல்கள். இப்போ புரிஞ்சா? அப்ப நாம செய்யற செயலெல்லாம் எங்க இருக்குது? நாம கல்வில என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம செய்யறோம். அப்ப என்ன செய்யணும்? அவ எண்ணத்தை சரி செய்து கொள்ளுங்கள். அதே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயல்கள் எல்லாம் எண்ணத்தை பொறுத்து தான் அமைகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆனா இந்த வண்டி அப்தி பி, இந்த அடியான் என்னை எப்படி நினைக்கிறானோ அப்படிதான் அவனுக்கு நான் நடந்து கொள்கிறேன். என்னை எப்படி நினைக்கிறானோ அவர் எண்ணத்தில் நான் இருக்கிறேன். நான் அல்லாஹ் தஆலா சொல்ற ஹதீஸ புதீச நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றப்ப, என் அடியான் என்னை எப்படி நினைக்கிறான் அப்படிதான் இருக்கிறேன். இந்த உலகம் அதை தான் சொல்லுது. அதாவது எப்படி மின்சாரத்துக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு ஒன்று சேர்ந்தாதான் வேலை செய்யுமோ, இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான நபர்களும் பாசிட்டிவான நபர்களும் எப்படியா சந்திச்சு ஒன்று சேர்ந்துக்குவாங்க. நேர்மறை எண்ணம் கொண்டவர்கள், நல்ல எண்ணம் கொண்டவர்கள் ரெண்டு பேரும் எப்படியாவது ஒன்று சேர்ந்துருவாங்க. இது ஈர்ப்பு வரிசை என்று சொல்லுகிறார்கள். இதை அவர்கள் சொல்லுகிற பொழுது ஒரு இனம் இன்னொரு இடத்தோடு சேரும் என்று சொல்லுகிறார்கள். இதை அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கூறிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன பொழுது, ஒரு மனிதனை அல்லாஹ் தாலா பிரியப்பட்டால் அவன் சொல்லுகிறானான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அழைத்து, ஜிப்ரீலே இவங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த மனுஷனை எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்க பிரியப்படுங்கன்னாங்க. அப்படியா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பிரியப்படுவாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வானத்தில் உள்ள எல்லோருக்கும் பொது அறிவிப்பு செய்வார்கள், அல்லாஹ்வுக்கு இந்த மனுஷனை பிடிச்சிருக்காமா, அதனால் நீங்களாம் பிரியப்படுவாங்க. அதுக்கு பிறகு பூமியில் உள்ள எல்லோருடைய உள்ளத்திலும் அவரை பற்றியான மஹபத் புகுத்தப்படும். இதுதான் நவீன விஞ்ஞானம் சொல்லுகிறது. நீங்க நல்ல எண்ணம் கொண்டிருந்தால் நல்ல எண்ணம் கொண்டோரோடு ஒன்று சேரலாம் என்று இந்த ஹதீஸை தான் நமக்கு இன்னைக்கு சொல்லி காமிக்குது. இப்ப இஸ்லாம் எனக்கு தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டது, ஒரு மனிதனை அவனை தீர்மானிப்பது எண்ணங்கள் மட்டும்தான். அப்ப நம்மை யார் எப்படி போனா என்ன, நம்முடைய எண்ணங்கள் சரியாக இருக்க வேண்டும். யாரையும் குறையாக நினைக்க கூடாது. அது பிறருடைய எந்த குறையாக இருந்தாலும் நம்ம ஏத்துக்க, நம்ம கருத்துக்களை நம்ம என்ன செய்யணும்னா ஏத்துக்கிற அளவுக்கு நம்ம மனசை தயாரா வச்சுக்கணுன்றாங்க. எப்படி நம்ம ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், நான் நல்லவன் ஃபிக்ஸ் பண்ணிட்டா யார் என்ன கருத்து சொன்னாலும் உள்ளத்துல ஏறாது. திறந்த மனதோடு இருக்க வேண்டும் என்கிறது விஞ்ஞானம். என்ன சொல்ல வருகிறது, அப்படி இருந்தாதான் புதிய புதிய பிரச்சனைகளை நாம் சொல்யூஷன் காண முடியுங்குது. இல்லைன்னா நாம் அப்படியே உட்கார்ந்து இருக்க வேண்டியதுதான். உதாரணமாக சமீபத்தில் ஒரு செய்தி ஒன்று படிக்க நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க. ஒரு புதிதாக ஒன்று கார் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அந்த காரு நல்லா தயாரித்து புது டிசைனில், உலகத்திலே இல்லாத டிசைனில் அதை தயாரித்து முடிக்கிறப்ப அது ஒரு கவிதை ஒரு வரியாக எழுதுறாங்க. அது உண்மையா என்னன்னு தெரியல, தீர்வு நம்ம பார்க்கணும். ஃபுல்லாக தயாரித்து முடிச்சுட்டு மிகப்பெரிய பாராட்டுக்கு பெறுறாங்க. எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் காரை வெளியே எடுத்துகிட்டு வராங்க, வெளியே கொண்டு வர முடியல. மேலே கேட்டு இடிக்குது, மேலே ஒரு இன்ச்சு கேட்டு இடிக்குது. ஒன்றுமே புரியல. இவ்வளோ சிரமப்பட்டு ஒரு காரை உருவாக்குறது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? இவ்வளோ சிரமப்பட்டு எல்லாம் செஞ்சு ஒரு இப்படி இதில் போய் மாட்டிக்கிட்டோமே, என்ன செய்யலாம் அப்படின்ட்டு எல்லாம் யோசனை பண்ணி பார்க்குறான். ஒன்றும் வேலை செய்யலை, படிப்பறி ஒன்றும் வேலை செய்யலை. அப்போ அங்கே இருந்த வாட்ச்மேன் சொல்கிறாரு, நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமாங்கிறார். இல்லை படிக்காதவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு உதறி விட்டு போயிட்டார். ஆனாலும் நைட்டு தூங்குறப்ப அந்த மேனேஜருக்கு தூக்கம் வரலை. இது என்ன செய்யுது, எப்படி காரை வெளியே கொண்டு வர்றது, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப திடீர்னு அவருக்கு ஒரு சிந்தனை தோணுது. அந்த வாட்ச்மேன் என்னமோ சொல்ல வந்தார், என்ன சொல்ல வந்தார் அப்படின்ட்டு நைட்டோ நைட்டு அவரை போய் அவர் வீட்டில் போய் சந்திச்சு கேட்குறப்ப அவர் சொன்னாரா, ஒன்றும் இல்லை, மேலே ஒரு இன்ச்சு தான் இடிக்குது, டயரில் காற்றை ஃபுல்லாக குறைச்சிது, வெளியே கொண்டு வந்தாலும் காற்று அடிச்சிருந்தாராம். அவனுக்கு அப்படியே சொர்க்கத்தை பார்த்த மாதிரி சந்தோஷம். எவ்வளோ பெரிய விஷயத்தை அவர் இலகுவாக சொல்லிவிட்டார். இதுக்கு எதுக்கு சொல்ல வருகிறோம், எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, பிறரை மதிக்கக்கூடிய, அடுத்தவனுக்கு அறிவு இருக்குது என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சமுதாயமாக நாம் மாற வேண்டும். நான் தான் ராஜா, எனக்கெல்லாம் தெரியும், என்னை யாரும் திருத்துறதுக்கு ஆளே கிடையாது, நான் அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் அடிமை, கரெக்டு தான். அதே நேரத்தில் மனிதர்களை இழிவாக நினைக்கக்கூடிய குணம் கொண்டவர்களுக்கு இது ஒரு படிப்பினை. எவ்வளோ பெரிய படிப்பாளியாக ஒரு கற்பனை திறன் அடைந்த அவனால் ஒரு காலை வெளியே கொண்டு வரதுக்கு முடியல அப்படின்னா அவனை இயலாமை என்று சொல்லக்கூடாது. எல்லோரும் பிறரை நல்லவராக அவன் மதித்து அந்த ஆலோசனை கேட்டதுனால தான் முடிஞ்சிச்சு. இல்லைன்னா என்ன செஞ்சிருக்கணும், கேட்டை தூக்கிட்டு மறுபடியும் கட்டிட்டு அதை கேட்டை கட்டவனை திட்டிட்டு அது பெரிய பிரச்சனையே முடிஞ்சிருக்கும். அப்ப ஒரு காலியான உள்ளத்தோடு இந்த உலகத்துல வாழணும். இந்த உலகத்துல எவ்வளவுதான் மிகப்பெரிய அறிஞராக இருந்தாலும் காலியான உள்ளம், யார் எந்த நல்ல விஷயத்தை சொன்னாலும் அதை ஏற்றுக்கணும். நம்மளை மாதிரியே மற்றவனும் ஒரு படைப்பு. செல்வத்தில் மட்டும்தான் ஏற்றத்தாழ்வை ஒழிய நமக்குள்ள அத்தனை அறிவும் அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்துருக்கிறான். சொல்லப்போனால் நம்மளை விட ஒரு படி எக்ஸ்ட்ராவே கொடுத்துருக்கிறான். அப்படிங்கிறத நாம யோசிச்சு மதிச்சு கற்றுக்கிட்டோம் அப்படின்னா வீட்டில் வயசானவங்க பிரச்சனை வராது, தாய் தந்தை பிரச்சனை வராது அப்படிங்கிறத நாம யோசனை பண்ணிக்கணும். அதே மாதிரி நாம் எண்ணங்கள் பற்றி பார்க்கிற பொழுது ஹதீஸ் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. சொல்லப்போனால் ஒரு கருத்து இப்படியும் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், பிறரை எப்படி மதிக்க வேண்டும் தெரியுமா? நம்மளோட சின்ன வயசுக்காரன் நாம் பார்க்குறோம், இப்போ நம்ம என்ன நினைக்கணும் அப்படின்னா, அவனுக்கு இன்னும் வயசு இருக்குது, அவன் நன்மை செஞ்சுக்குவான், நான் அவனை விட குற்றம் புரிந்தவரில் அதிகமான குற்றம் புரிந்தவன் நினைக்கணும். அவன் கம்மியாக பாவம் செஞ்சிருக்கிறான், என் வயசுக்கு நான் அதிகமாக பாவம் செஞ்சிருக்கேன்னு நினைக்கணும். அப்படிதான் உருப்பட முடியும். நம்மை விட பெரியவரை பார்த்தால் அவரை யோசிக்க வேண்டும், நம்மை விட நன்மையில் மூத்தவர் என்று நினைக்க வேண்டும் என்று இமாம்கள் நமக்கு சொல்லி தருகிறார் என்பதை நாம் புரிய வேண்டும். அப்ப எண்ணங்கள் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கணும்? எண்ணங்கள் தூய்மையாக இருந்தால் சொர்க்கத்துக்கு போகலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எதுகுலுல் ஜன்னத அக்வாமுன் அஃஇததுஹும் மஸலு அஃஇதத்து தைரி. நாளை மறுமை நாளில் ஒரு கூட்டம் சொர்க்கம் செல்வார்கள். அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? அவங்க உள்ளம் பறவையின் உள்ளத்தை போன்று இருக்குமா? பறவையில் உள்ளது எல்லாத்துக்கும் கள்ள கபடம் இருக்குமா? இருக்காதுல்ல. அது எதை பற்றியுமே சிந்தனை இருக்காது. அதே மாதிரி தான் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் வாழ்ந்துட்டு போகணும். யாரை பற்றியான தவறான எண்ணமோ, குறிப்பாக இன்றைய உலகத்தில் நாகரீக உலகத்தில் பெருகி கொண்டிருக்கிற அந்த தலாக்கு போன்ற பிரச்சனைகளை நாம் பார்க்குறப்ப இமாம்கள் சொல்லி தருகிறார்கள், உனக்கு ஒரு பொண்ணு பிடிக்கலையா அல்லது ஒரு மாப்பிள்ளை பிடிக்கலையா, பிடிக்கலைங்கிறதுக்காண்டி எனக்கு நான் காரணத்தை சொல்லக்கூடாது. என்ன சொன்னால் தலாக்கு கொடுப்பாங்களோ அதையெல்லாம் கற்பனை பண்ணி சொல்லக்கூடாது. அதையெல்லாம் இஸ்லாம் ஆதரிக்கவில்லை. சொல்லப்போனால் மிகப்பெரிய நல்லவருடைய நடைமுறை என்ன தெரியுமா? ஒருத்தருடைய பெயர் நினைவுக்கு வரவில்லை, அவங்களுடைய வாழ்க்கை பற்றி வருகிற பொழுது அவங்களுக்கு அவங்க மனைவி தலாக்கு கேட்குறாங்க. என்ன காரணம்னு கேட்குறப்ப, இல்லை அந்த அந்த நான் பகிரங்கப்படுத்த விரும்பலை, அது ஒரு சில காரணம், ஏன்னா அதை வச்சு ஊரு ஃபுல்லாக பேசும், நம்மால் ஒன்றுன்னா தான் ஊதிடுவானே. அதே மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்க, தவறை நான் வெளிப்படுத்த விரும்பலை, ஆனால் தகுந்த காரணம் தான் வேணும், ரகசியமான யார்கிட்ட சொல்றது கடமையை அவங்ககிட்ட அந்த விஷயத்தை சொல்லிக்கிறேன், பொதுவில் நான் அதை உடைக்க விரும்பலை, ஏன்னா ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி, தலாக்கு விட்டதுக்கப்புறம் கேட்குறாங்க, நம்மால் அதை வாங்கலைன்னு தூக்கம் வராது இல்லையா, மறுபடியும் போய் கேட்குறான், என்ன காரணத்துக்கான தலாக்கு விட்டீங்க, அன்னைக்கு விடுறதுக்கு முன்னாடி மறைச்சிங்க, சரி அப்பா நான் மனைவியா இருக்கும் போதே சொல்லலை, இன்னைக்கு அது அந்நிய பெண்ணா போச்சு, அந்நிய பெண்ணை பற்றி பேசுறது எனக்கு புறம் பேசுற மாதிரி இல்லையா, நான் அதை சொல்ல மாட்டேன்னா.
இந்த ஒரு குணம் ஒரு முஸ்லீமுக்கு வரணும். அது கணவன் மனைவி பிரிவாக இருக்கட்டும், ஒரு சொல்லப்போனால் இன்னைக்கு நாம பார்க்கறதுல தமிழக அரசியல் உட்பட இந்திய அரசியல் உட்பட எல்லாமே என்ன செய்யறோம் அப்படின்னா, புதுசாக ஆட்சிக்கு வரப்ப முந்தைய ஆட்சியாளர்களை எனக்கு நான் வசப்படுறது, அவர்கள் மீது இட்டு கட்டுறது, அல்லது தற்போதைய ஆளுங்கட்சி என்ன செய்யறது, இனிமே நம்ம அந்த ஆட்சி மேலே உள்ள பேராசையின் காரணத்தினால நம்ம விஷயத்தை சொல்லி காமிச்சு அதை பெருமையாக்கி அடுத்தவர்களை மட்டப்படுத்துவது. இன்றைக்கு தான் இந்த அரசியல் இதுதான் நடந்து கொண்டிருக்கு. இதுதான் இஸ்லாத்தை ஆரம்பிக்கவில்லை. எல்லாரும் நல்லவங்க தான், எல்லோருக்கும் எல்லா விதமான தகுதியும் இருக்கிறது, எல்லாமே நல்லவங்க தான், எல்லாமே சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா தான் நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொன்னார்கள். தன்பிகுல் காஃபி என்ற ஹதீஸ் கிதாபில் ஒரு சம்பவம் பதிவு செய்யப்படுகிறது. ஒரு மனிதர் நாளைக்கு கியாமத் நாளையில இவர் செஞ்ச குற்றத்திற்கெல்லாம் பிடிக்கப்பட்டு அந்தந்த குற்றத்துக்கு தகுந்த மாதிரி நன்மை எல்லாம் போயிடும். ஒண்ணுமே இல்லாம அவன் அனாந்தரமாக நிற்கிற பொழுது நான் நரகம்தான் செல்வேன் என்ற ஒரு அந்த நிலைமையில் நிற்கிற பொழுது அல்லாஹ் சொல்லுவானா, ஓ அடியானே, உனக்கும் எனக்கும் மட்டும் தெரிந்த சில ரகசிய பொக்கிஷம் நான் வச்சிருக்கிறேன், அது உனக்கு கொடுக்கட்டுமா? எந்த அளவுக்குன்னா உன் நன்மை தீமை எழுதி மலக்குகளுக்கு கூட தெரியாது, எனக்கு மட்டும் தான் தெரியும், அதை நான் கொடுக்கட்டுமா அப்படின்னா என்ன அல்ல அப்படின்னு நான் செஞ்சேன்னு கேட்கிறப்ப, நீ நிறைய இடங்களில் நல்ல எண்ணம் கொண்டவராக வாழ்ந்தீர். ஒவ்வொரு தடவை நல்ல எண்ணம் கொண்டவராக வாழுகிற பொழுதும் அதை 70 தடவையாக நான் பெருக்கினேன். ஒரு மனிதர்கிட்ட பேசுகிற பொழுதும் நல்ல எண்ணத்தோடு பேசினேன், நல்ல எண்ணத்தோடு தொழுத, நல்ல எண்ணத்தோடு பழகினாய். யாரை எப்ப கவுக்கலான்ற எண்ணத்தை நீ பழகலை, எல்லோரையும் நல்லவராக நினைத்தாய். அந்த ஒரு காரணத்தினால் நான் ஒரு சொர்க்கம் புக வைக்கிறேன் என்று சொர்க்கம் அனுப்புவார்கள் என்ற ஹதீஸ் தன்பிகுல் காஃபில் என்ற ஹதீஸ் கிதாபில் பதிவு செய்கிறாங்க. அப்போ நமக்கு இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமுக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான குணம், இந்த உலகத்தில் எல்லோருமே நல்லவர்கள், யாரை பற்றியும் புறம் பேசக்கூடாது, யாருடைய குறையும் நான் பெருசுப்படுத்தக்கூடாது, பிறர் குறையை மன்னிக்க வேண்டும், மறைக்க வேண்டும். ஒரு முஸ்லீமுடைய குறையை மறைப்பது ஒரு முஸ்லீமுக்கு கடமை. ஒரு முஸ்லீமுடைய குறையை மறைத்தால் அல்லாஹ் நம்முடைய குறை மறுமை நாளில் மறைப்பான். ஒருவரை பற்றி ஒரு தவறான செய்தியை அல்லது உள்ள செய்தியை நீங்கள் வெளியே சொன்னாலும் கூட அல்லாஹ் உங்களுக்கு குறையை மறுமையிலே வெளிப்படுத்துவான். எனவே ஒரு முஸ்லீமும் யாருக்கும் எந்த விதமான சண்டை சச்சரவும் இல்லாமல் எல்லோரும் அன்பான முறையில் வாழ்ந்தால் மட்டும்தான் அது அல்லாஹ் அதை தான் சொல்லுகிறான். வஅதசிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, ஒற்றுமையாக சேர்ந்து என்கிட்ட வாங்குங்கிற அல்லாஹ். சுருக்கமான கருத்து. அல்லாஹ்ட்ட கேட்டா கூட ஏன் இப்படியும் ஒரு சட்டம் சொல்கிறது, ஒரு இமாம் தொலை வைக்கிறார், அந்த இமாமின் மீது அதிருப்தி இருந்தால் அதை தொழுகக்கூடாதுன்னு சொல்லுகிற அளவு இருக்குதுன்னா, ஜமாஅத் என்றால் அதுதான் ஜமாஅத், பேருக்கு ஜமாத்து கிடையாது. எல்லோரும் ஒரு சேர ஒத்த கருத்து உடையவராக மாறினால்தான் தொழுகையே கூடும் அப்படின்னு. சஃப்பு கூட அதுதான். சஃப்பு கூட பணக்காரன் ஏழை என்கிற வித்தியாசம் இருக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் சஃப்புன்னு இருக்கிற பொழுது தோளோடு தோள் உரசி நிற்கணும், தோளோடு தோள் உரசி நிற்க வேண்டும். அதுக்கு தான் ஜமாத்து. நான் அதுக்கு விரும்பலை, நீ பள்ளிவாசலுக்கு வராத, வீட்டில் போய் தொழுதுக்கு. நான் அதை விரும்பலை, தனியாக தான் தொழுவேன்னா பள்ளிக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லோரும் அப்படி எதுக்கு சொல்கிறோம்னா அதுதான் ஒற்றுமை. ஹவுஸில் நோயாளியும் ஆரோக்கியமானவனும் சேர்ந்து கைவத்து ஒழுவு செய்வான், அதுதான் ஒற்றுமை. ஹஜ்ஜிலே சீக்காளியும் ஆரோக்கியமானவனும் பணக்காரனும் ஏழையும் அரசனும் ஆண்டியும் ஒன்றாக ஒட்டி ஒட்டி தவாப் செய்வார்கள், அதுதான் ஜமாத். இந்த ஒரு ஜமாத், இந்த ஒரு ஒற்றுமை ஒவ்வொரு முஸ்லீமின் மனதிலும் இந்த சிந்தனையில் வர வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நாம் இந்த உலகத்திலும் அதை சீரான வாழ்க்கையாக அமைக்க முடியும். அல்லாஹ் நமக்கு அப்படிதான் உதவி செய்வான். ஒற்றுமை இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய உதவி வராது. நாளை மறுமையிலும் சொர்க்கம் செல்லக்கூடிய ஒரு குணமாக மாறும். வல்ல ரஹ்மான் நம்மை எல்லாம் ஒரே சமுதாயமாக நல்ல ஒற்றுமையான முறையில் வாழ தௌஃபீக் செய்வானாக. வாஹ தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.